வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை VETHATHIRIMaharishi's அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. மகரிஷி அவர்களிடம் அன்பர்கள் கேட்ட கேள்விகள், அதற்கு அருட்தந்தை அவர்கள் அளித்த பதில்கள், இவற்றை நாம ஒரு சிலவற்றை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு நாம பொருள் விளங்கி வருகிறோம். இன்று அதே போல ஒரு கேள்வி. மரணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மகரிஷி கிட்ட கேக்குறாங்க. உண்மையில் மரணம் என்ற ஒன்று இல்லை அப்படின்னு சொல்வீர்களே, அதை விளக்குவீர்களா அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப இதுவரைக்கும் மனவளக்கலை பயிற்சியை கற்றுக்கொள்கின்ற வரை இந்த மரணம் என்ற சொல்லுக்கான பொருள் ஒவ்வொரு மனிதரோட வாழ்க்கையிலும் அங்கமாக இருக்கக்கூடிய இந்த விஷயம் பற்றிய ஒரு விளக்கம் நமக்கு கிடைக்கலன்னு தான் சொல்லணும் இல்லைங்களா? மனவளக்கலை கத்துக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் மரணம் அப்படிங்கறத எப்படி பார்த்தோம்? இந்த உடல்ல உயிர் இல்லை, அவங்களோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு பார்ப்போம். ஆனா இன்னைக்கு மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பயிற்சிகளும் தத்துவங்களும் எதை விளக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உடலுக்கும் உயிருக்குமான இணக்கம் சரியாக இருந்தா அது வாழ்க்கை. அங்கே அந்த இரண்டுக்கும் இடையிலே ஒரு சில பிணக்கு வந்தா அத நோய் அப்படின்னு சொல்றோம். அதே நோய் வந்து பிரிவாக வந்து விட்டால், பிணக்கு பிரிவாக மாறிவிட்டால், உடலுக்கும் உயிருக்கும் பிரிவு வந்தா அதை மரணம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த மரணம் ஏற்படுவதற்கான காரணம் பிறப்பும் இறப்பும் வித்து கழிவினால்தான் அப்படின்னு சுவாமிஜி சொல்லுவாங்க இல்லையா? காயகல்ப பயிற்சி நமக்கு கத்துக் கொடுக்கும் போதே இதற்கான விளக்கம் கொடுத்துட்டாங்க. இந்த பூமியில நாம பிறந்த நாள் முதல் அந்த இறுதி நாள் வரை இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடியதை தான் வாழ்க்கை அப்படின்னு மென்ஷன் பண்றோம். இப்ப இந்த வாழ்க்கை நிலையானதாக, அதாவது நிறைவானதாக, மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நபரும் நினைக்கிறோம். ஆனா அதை எப்படி வாழ்க்கையில மெயின்டைன் பண்றது, எப்போதும் சந்தோஷமா இருக்கிறது, அமைதியா இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கும்போது நம்முடைய மகரிஷியினுடைய எல்லா பயிற்சிகளும் நமக்கு துணை இருக்கு.
ஆனால் இந்த மரணம் என்ற ஒன்று மாறாதது தெரியும். மகரிஷி கூட ரொம்ப ரொம்ப சாதாரணமா இந்த பெரிய தத்துவத்தை விளக்குவாங்க. நாம எல்லாருமே பயணமாக வந்திருக்கோம் இந்த பூமி மீது. என்னத்துக்காக பயணம் எடுத்திருக்கிறோம்? நம்முடைய வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெற அப்படின்னு ஒரு வரி சொல்லுவாங்க. வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நிலம் மீது விழுந்து விட்டேன். ஆனால் விழுந்த பின்ன என்ன பண்ணேன் நானு? என்னை மறந்தேன், எந்தன் வினை மறந்தேன். இப்போ ஒரு குழந்தை அம்மா கிட்ட நான் போய் விளையாண்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புது. அப்ப அம்மா சொல்றாங்க, ஒரு மணி நேரம் கொடுத்து நீ ஒரு மணி நேரம் விளையாடிட்டு வீட்டுக்கு வந்துடணும், வந்து ஹோம்ஒர்க் பண்ணணும், படிக்கணும், உனக்கான அடுத்தடுத்த வேலைகள் இருக்கு, அதுதான் உன் வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கான வழி அப்படிங்கிறாங்க. அந்த குழந்தையும் போறது. ஆனா அந்த ஒரு மணி நேரம் முடியும் போது மறந்து போயிடுது. அம்மா கூப்பிட்டதை மறந்துடுது, போய் படிக்கணுங்கிறத மறந்து என்ன பண்ணுதுங்க, அந்த விளையாட்டுல மயங்கி அங்கேயே நின்னுடுது. அப்ப அம்மா என்ன பண்றாங்க, ஒரு மணி நேரம் பாக்குறாங்க, கூட ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பாக்குறாங்க, வரலன்னு உடனே கூப்பிட வராங்க. சோ அம்மாவை பார்த்த உடனே குழந்தைக்கு ஞாபகம் வருது. இருந்தாலும் என்ன சொல்லுது, அம்மா இன்னொரு 10 மினிட்ஸ்மா விளையாண்டுட்டு வந்துடுறேம்மா, நம்மளும் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. ஆனா அம்மா 10 மினிட்ஸ் வெயிட் பண்றாங்க. அதுக்கப்புறம் விடல. அம்மா என்ன பண்றாங்க, முடியாது வா, உனக்கான வேலை காத்திருக்கு, போய் ஹோம்ஒர்க் பண்ணணும், அப்புறம் நீ நாளை காலையில லேட்டா எந்திரிப்ப, உன்னுடைய அடுத்தடுத்த நாள் சரியா இருக்காது அப்படின்னு நம்மளுக்கு அச்சமூட்டியோ ஆசை காட்டியோ நம்மளை இங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க இல்லையா. அப்ப இதே போலதான் நாமளும் இந்த பூமி மீது ஒரு பிரயாணம் வந்திருக்கோம். ஆனா நம்முடைய நோக்கம் என்ன? மகரிஷி சொன்ன மாதிரி வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெற வேண்டும். அந்த தூய்மை பெறணுங்கிற நோக்கம் மறந்து போய் இங்கே வந்த உடனே இந்த 5 புலன்கள் மூலம் பெறுகின்ற அனுபவத்துல மனசு மயங்கி திரும்ப திரும்ப இங்கேயே உழன்று கொண்டிருக்கு. அதை நினைவுபடுத்துறதுக்காக வந்தவங்க தான் குருமார்கள். அவங்க கொஞ்சம் விட்டு பிடிக்கிறாங்க நம்மளை. அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல நீ வந்தாதான் உன்னுடைய வாழ்க்கை சிறக்கும். மகரிஷி அந்த பாடல்ல சொல்லுவாங்க, என்னை மறந்தேன் எந்தன் வினை மறந்தேன் இறைவா, நீ உள் நிறைந்து என்னை மீட்டு கொடு. நான் இந்த மாதிரி முக்கியமான நோக்கத்துக்கு வந்தேன், அதை மறந்துட்டு இங்க கிடைச்ச இன்ப துன்பத்துல மயங்கி நின்னுட்டேன். நான் போற காலத்துக்குள்ள அந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே இருக்கே அந்த காலத்துக்குள்ள என்னுடைய பதிவுகளை மாற்றி தூய்மை பெறணும், அதுக்கு நீ எனக்குள்ளே இருந்து என்னை மீட்டு கொடு. சரி, அந்த இறைவனும் குருவும் ஒன்றுதானே.
உன்னை அறிவதற்காக நான் பிறவி எடுத்தேன் குரு இறைவா, நீயே என் குருவாய் வந்தாய்ன்னு சுவாமிஜி சொல்றார். அப்போ அந்த இறைவனை உணருவதற்காக வந்த குருமார்கள், அதுல நம்முடைய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் என்ன பெருமை அவங்களுக்கு எளிமையாக புரிய வைக்கிறாங்க. இப்ப பாருங்க, இந்த மரணம் பற்றி சொன்னாங்களா சுவாமிஜி? எல்லாருமே ரிட்டர்ன் டிக்கெட்டோட வந்திருக்கோம். ஆனா என்ன சொல்லுவாங்க, டேட்டு மட்டும் கன்ஃபார்ம் ஆகல, ஓப்பன் டிக்கெட்டோட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மரணம் என்ற ஒன்று எப்படி நடக்கிறது, அது நடக்கும்போது இந்த உடல்ல என்னென்ன ஏற்படுகிறது, இத நமக்கு புரியற மாதிரி விளக்குறாங்க மகரிஷி. எப்படி பிறப்பு என்பது ஒரு உடல்ல ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்தினால் வருகின்ற ஒரு விஷயமோ, அதே போல மரணம் என்பதும் இந்த உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றத்தினால வரக்கூடியதுதான் இல்லையா? இப்போ நம்ம வாழ்க்கைங்கிறது என்ன? இந்த உயிர் சக்தி, அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஜீவகாந்தம், அந்த வித்து சக்தி, அதை உயிர் துகளை பிடிச்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஜீவ வித்து குழம்பு, இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் மாதிரி இந்த உடல். இந்த உடல் இந்த வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான 5 கருவிகளாக நம்முடைய புலன்கள். இந்த புலன்கள் பெற்ற அனுபவத்தை மீண்டும் மனம் எண்ணமாக நினைத்து பார்க்குது மூளை வழியா. அப்படி இறுக்கி சுருக்கி இருப்பா வைத்து விரித்து காட்டக்கூடிய வேலையை செய்யக்கூடிய மனம். வித்து, ஜீவகாந்தம், உயிர், உடல், புலன்கள், மனம், இந்த எல்லாம் இணைந்து இருந்தா தானே நம்முடைய வாழ்க்கை. இந்த எல்லாமே சேர்ந்து இருக்கணும். உடல்ல ஜீவ வித்து குழம்பு ஒழுங்கு நல்லா உடல்ல தெளிவா தரமா இருக்கணும். அதுல இருக்கக்கூடிய உயிர் சக்தியும் குவாலிட்டியா இருக்கணும். அப்பதான் அதுல இருந்து வெளிவர்ற ஜீவகாந்தம் நல்லா இருக்கும், உடல் நல்லாக இயங்கும், உடல்ல இருக்கக்கூடிய புலன்கள் வழியாக அனுபவிக்க முடியும். அதையே மீண்டும் மனமாக நினைத்து பார்க்க முடியும். அப்போ இது எல்லாம் ஒன்றோடொன்று இணைந்திருந்தா தான் அது வாழ்க்கை. இதுல ஏதாவது ஒன்றுல முரண்பட்டு பிரிந்து விடும் நிலையே மரணம். அதனால மரணம் அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அது எப்படி நடக்கிறது அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த உடல்ல இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லா உறுப்புகளும் இயங்குது இல்லையா? நம்ம உணவு சாப்பிடுறோம், காத்த மூக்கால வாங்கி உள்ள விடுறோம், அது மாறி தனக்குன்னு எங்கெங்க பிராணவாயு கொண்டு போகணுமோ கொண்டு போகுது லங்ஸ். ரத்தத்தை ஒரு பக்கம் இதயம் சுத்தம் படுத்திக்கிட்டு இருக்கு. நாம சாப்பிட்ட உணவை 7 தாதுகளா மாறி பிரிச்சு கழிவு பொருளை வெளியே அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இயக்கங்கள்லாம் நடப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன? உயிர் சக்தி. அந்த உயிர் சக்தியிலிருந்து வெளிவரக்கூடிய ஜீவகாந்தம், அதுதான் இந்த உடல் இருக்கக்கூடிய செல்களை எல்லாத்தையும் தொடர் இயக்கமாக இயக்கி கொண்டே இருக்கு. அப்போ இந்த உடலில் உள்ள உயிர் சக்தி இல்லை அப்படின்னா இந்த செல்களினுடைய அணு அடுக்கு சீர்குலைந்து விடும். அப்ப அணுக்களுடைய தொடர் இயக்கம் சிதைந்து போச்சுன்னா அந்த கூட்டு இயக்கத்திலிருந்து பிரிஞ்ச உயிர்த்துகள் ஒவ்வொன்றும் தன்னுடைய இயக்கத்தை தனித்தனியா நடத்த தொடங்கிடும்.
இப்போ ஒரு உதாரணத்தோட மகரிஷி விளக்குறாங்க, அதுதான் சிறப்பு. இப்போ ஒரு கம்பெனியை லிக்விடேட் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த கம்பெனியில எதுவுமே நடத்த முடியல, அதை க்ளோஸ் பண்றது அப்படிங்கிறத ஒரு வார்த்தையால சொல்லுவாங்க, லிக்விடேட் அப்படிம்பாங்க. இப்போ அந்த கம்பெனி அந்த நேம்ல அது இறந்து போனது அப்படிதானே அர்த்தம். ஆனா அந்த கம்பெனியில வேலை பார்த்தாங்க இல்லையா, அதனுடைய ஓனர், நிர்வாகிகள், பங்குதாரர்கள், வேலையில இருந்தவங்க, அவங்க எல்லாரும் உயிரோடு இருக்கதானே செய்யறாங்க. அவங்க யாரும் அழிந்து போறது இல்லையே இல்லையா? இப்போ அந்த கம்பெனி தான் அழிந்து போச்சு, அதை லிக்விடேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அதோட ப்ரொடக்ஷன் கிடையாது, அதனுடைய இயக்கம் இல்லை. ஆனால் அந்த இயக்கத்திற்கு காரணமாக இருந்த விஷயங்களான அந்த ஓனரு, அங்க இருக்கக்கூடிய கம்பெனியில வேலை செய்யறவங்க அத்தனை பேரும் அங்கே இருக்கத்தான் செய்வார்கள். ஆனா எப்படி அவங்க கம்பெனிங்கிற ஒரு அமைப்புல இருந்தவங்க இப்போ விலகி தனித்தனியா இயங்கிட்டு இருக்காங்க. அப்போ அதே போலதான் நம்ம உடல்ல இருந்து உயிர் பிரிந்தவுடன், அந்த உயிர் பிரியறதுக்கு காரணம் என்ன? அதுவும் வித்து கழிவினால் தான். மகரிஷி சொல்றாங்க இல்லையா, வலி நோயாக மாறுகிறது, நோயே காலத்தால் இடத்தாலும் நீடிக்கும் போது அங்கே இருப்பு சக்தி குறைஞ்சு போதி அங்கே வித்து கலையமே உடைஞ்சு போகுது. அப்ப மிச்சம் இருக்கக்கூடிய உயிர் சக்தி ஜீவ வித்து குழம்போடு சேர்ந்து வெளியேறி விடுகிறது. அப்போ உயிர் பிரிந்தவுடன் உடலில் உள்ள அணுக்கள் குழு இயக்கம் பிரிந்து இயங்குகிறது, அவ்வளவுதான். அப்ப அந்த உடல்ல இருக்கக்கூடிய கெட்டி பொருள் என்ன ஆகுது? மண்ணோடு மண்ணாக இணங்கி விடுகிறது. உடல்ல இருக்கக்கூடிய ரத்தம் நீரோடு இணைந்து விடுகிறது. காற்று இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய காற்றோடு, அதே போல அந்த உடல்ல இருக்கக்கூடிய வெப்பம், அந்த உயிர் என்பது அதுவும் இந்த வான்காந்த களத்துல அந்த ஆத்மாவாக, அழிவில்லாத ஆத்மாவாக பதிவுகளோடு அங்கே இருந்துகிட்டு இருக்கு. எல்லாமே தனித்தனியா இயங்குகிறது. ஆனால் இந்த உடலுக்குள்ள இருந்து இயங்கின இயக்கம் தான் லிக்விடேட் செய்யப்பட்டது. அதனால் அந்த மரணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையால குறிப்பிடுறோம். இவ்வளவு அழகாக மரணத்தை யாராவது விளக்கி இருப்பாங்களான்னு தெரியல. சோ எளிமையாக அன்றாட வாழ்க்கை உதாரணத்தோட நமக்கு மகரிஷி அருமையாக இந்த விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. மேலும் ஒரு கேள்வியோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.